என்பதற்காக இந்த விளக்கம். அதாவது தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் ஆறுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் உள்ள கிரகம். தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் யோகத்தையே செய்ய மாட்டார். நல்லதே செய்யாத ஒரே கிரகம் சுக்கிரன் மட்டுமே என்று எடுத்துக்கலாம். புதன் கூட நல்ல பாதகாதிபதி கூட நல்லா செஞ்சிருவாப்புல. ஆனால் அந்த சுக்கிரன் நல்லதை செய்ய மாட்டான். ஆனால் அவன் வந்து பாதகாதிபதியோட சாரத்தை வேற பெற்றுட்டார். சுக்கிரனும் சந்திரனும் பாதகாதிபதி சாரம். அப்போ இது யாருக்கு பாதகம், காரகோ பாவனாஸ்தி யாருக்கு கொடுத்துச்சு என்பது ஒரு வேணுமில்ல, ஒரு கருத்து வேணும். அப்போ சுக்கிரன் வாகனத்துக்கு அதிபதி, சந்திரன் தாய்க்கு அதிபதி, தந்தைக்காரகனும் தாயும் ஒன்றா இருக்கிறாங்க அங்கே. அப்போ சுக்கிர மகாதிசை ஆரம்பித்தோன்னா சுய புத்தி, இந்த ஜாதகத்துக்கு சுக்கிர மகாதிசை சுய புத்தி, சுக்கிர திசை அடுத்து சுக்கிர திசைக்கு அடுத்து என்ன புத்தி வரும்? சூரிய புத்தி வரும். அப்போ இந்த ஜாதகத்துக்கு அந்த சூரிய புத்தி, சுக்கிர திசையிலேருந்து சூரிய புத்தி வரும்போது இந்த ஜாதகத்துக்கு பாதிப்பு, தந்தையாரை இழக்கக்கூடிய தன்மை. தந்தையார் வந்து அதாவது இந்த பெண் இள வயசுலேயே தந்தையாரை பிரியக்கூடிய தன்மை, தந்தையாருக்கு ஒரு நோய் பட்டு அந்த ஜாதகர் இறக்க இறக்கும் தருவாய் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன். ஏன் அது நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, சுக்கிரன் ஆறாம் அதிபதி நோயை கொடுக்கக்கூடிய கிரகம், அவர் வந்து சூரியனோட சேர்க்கை பெற்று சந்திரனோட சேர்க்கப்பட்டு, சந்திரன் ஆறு, இந்த ஜாதகத்துக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திரன், அவரோட சேர்க்கை பெற்று அந்த சுக்கிரன் தசா நடக்கும்போது யாருக்கு பாதிப்பு? அது தாயாரோட சொந்த பாவம், தாயாரோட பாவம். அப்போ தாயாருக்கு அங்கே பாதிப்பை கொடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. தாயாரோட பாதிப்பு யாருன்னா, அவங்க அப்பா, இந்த பெண் அப்பாவை இழந்து அப்பா இறந்து போனதுனால தாயாருக்கு அப்பாவை பிரியக்கூடிய தன்மை, தாயாரோட சுகம் கெட்டு போச்சு. ஏன்னா கலஸ்தரக்காரகன் சுக்கிரன், தாய்க்காரகன் சந்திரன். இப்போ இருவரும் சேர்க்கை பெற்று தந்தைக்காரகனோட இருக்குது. ஏன்னா தனுசுல இருந்து ஒன்பதாம் தேதி தந்தைக்காரகன். அப்போ பாருங்க, இங்கே தாய் தந்தை கலஸ்தரக்காரகன், அவனே இந்த ஜாதகத்துக்கு நோய்க்காரகன் வர்றான். அப்போ இந்த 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 ஜாதகத்துக்கு அந்த தன்மையை கொடுத்துச்சு. அப்போ காரக பாவனாஸ்தி எந்த மாதிரி ஒரு நிலை? அப்போ காரக பாவனாஸ்தினா அந்த அந்த கிரகம் பாவத்தில் இருந்தால் தான் செய்யுமா? நிச்சயமாக செய்யும். அது பாவத்தோட சாரம் நிச்சயமாக அது துணை போய். ஏன்னா பாவமும் கெட்டு போய் பாதகாதிபதி சாரத்தையும் வாங்கி அஷ்டமாதிபதி கூட சேர்க்கை பெற்று அந்த தசாகாலங்களும் நடக்கும்போது இந்த ஜாதகத்துக்கு எல்லாமே அது கொடுத்துருச்சு, சுகத்தை கெடுத்துருச்சு. யாரோட சுகத்தை கெடுத்துச்சு? தாயாரோட சுகத்தை கெடுத்துச்சு. அப்போ இந்த ஜாதகர் இள வயசுலேயே தந்தையார் இழக்கக்கூடிய தன்மை, தன்னோட வீடு வாசல் இழக்கக்கூடிய தன்மை, ஏன்னா வீட்டுக்கு அதிபதி அதுதானே, நாலாம் இடம் தானே, அதை இழக்கக்கூடிய தன்மை, சொந்த பந்தத்தை உறவெல்லாம் வெறுத்து ஒதுக்கக்கூடிய தன்மை, ஆ ஆதரவு இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சுக்கிரன் சுகபோகத்துக்கு அதிபதி, த நாலாம் இடம் சுகபோகம்.